TRB யிலேருந்து முக்கியமான செய்தி. TNTET புதிய தேர்வர்களுக்கு, அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான முக்கியமான நியூஸ். ஆன்லைனில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான அந்த டெஸ்ட்டுக்கு மாடல் கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து விட்டுருக்காங்க. இதை பாருங்கள், கீழே இருக்குது ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுன்னு இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்ஸ் இப்படி தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் கொடுத்துருக்காங்க, this is a practice test for TRB TET paper 1 paper 2. இதெல்லாம் மாடலுக்கு நீங்கள் ஆன்லைனில் எப்படி டெஸ்ட்டு எழுதலாம் அப்படிங்கிற மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், ஆல் the பெஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு அடுத்தது அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். I have read the understood the instruction. நீங்கள் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சிட்டிங்கன்ட்டு இதை வந்து கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்கணும். பாருங்கள், இதில் வந்து பேப்பர் 1க்கு செக்ஷன் பாருங்கள், 25 கொஷின்ஸ் 30 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டார்ட் the டெஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கணும். பாருங்கள், மேலே கொஷின் வந்துருச்சு. இந்த கொஷின்ஸ் எது ஆன்சரோ அந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இதை டன் கொடுத்துட்டு சரி, இந்த கொஷின் இதை இந்த கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த கொஷின் வரும். இந்த இப்போ இதை ஆன்சர் கிளிக் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நெக்ஸ்ட் கொஷின். இப்படியே கொஷினுக்கு ஒவ்வொரு கொஷினுக்காக ஆன்சர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு கடைசியாக டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்துட்டு கடைசியாக அந்த டைம் ஃபினிஷ் கொடுத்துடலாம். சரிங்களா? இது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். நீங்கள் TRB வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இதில் பாருங்கள், டைம் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி எக்ஸாமை நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.